Hello viewers, இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மீல் மேக்கரில் ஒரு கிரேவி. அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு தாளிச்சிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டு நல்லா வணக்கிட்டேன். ஒரு அரை டம்ளர் இருக்கும் சின்ன வெங்காயம். கருவேப்பிலை போட்டாச்சு. பார்த்திங்கன்னா தக்காளி சின்ன சின்ன பீஸாக ரெண்டு தக்காளி வெட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், அதில் போட்டு நல்லா வணக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வணக்கினேன். இப்போ பார்த்திங்கன்னா மீல் மேக்கரை வந்து ஒரே செகண்ட் தான் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை அப்படியே போட்டு அந்த கிரேவியோடையே வணக்கிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டேன். இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்குது. கொஞ்சமாக அந்த கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா சின்ன கடுகு கடலப்பருப்பு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டுட்டு வெண்டைக்காய் சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிருந்தேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டிருந்தேன். கிரேவி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. Meal maker.